ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, சூதாட துரியோதனன் விடுத்த அழைப்பை நிராகரிக்காமல் தருமன் சூதாட ஒப்புக்கொண்டதன் ரகசியம் என்ன? பாண்டவர்களில் ஒருவரான சகாதேவனுக்கு முக்காலமும் அறியும் ஆற்றல் உள்ளது என்று தெரியுமா? முக்காலமும் தெரிந்திருந்தால் ஏன் போரில் என்ன நடக்கும் என்றும் உடன் பிறந்தவர்களிடம் ஏன் சொல்லவில்லை? அவருக்கு முக்காலமும் அறியும் ஆற்றல் எப்படி வந்தது எனில், பாண்டு உயிர் பிரியும் தருணத்தில் மகன்கள் ஐவர் அனைவரையும் அருகே அழைத்து தான் இறந்தவுடன் உடலை தகனம் செய்ய வேண்டாம் என்றும் மாறாக பீத்து தின்றுவிடும்படியும் அப்படி செய்தால் முக்காலமும் உணரும் ஆற்றல் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு உயிர் துறக்கின்றான். பாண்டவர்களும் அதையே செய்ய திட்டமிடும் பொழுது அங்கே கிருஷ்ண பரமாத்மா வருகிறார். விஷயத்தை கேள்விப்பட்டவுடன் பாண்டவர்களை திட்டுகிறார். சாகும் காலத்தில் உங்கள் தந்தைதான் புத்தி பிசகிவிட்டது என்றால் உங்களுக்கு என்ன ஆனது? யாராவது பிணத்தை தின்பார்களா? வாருங்கள், விறகெடுத்து வந்து உங்கள் தந்தையை தகனம் செய்வோம் என்று பாண்டவர்களை அழைத்துச் செல்கிறார் கண்ணன். மிருகங்கள் இழுத்து சென்று விடாமல் இருக்க சகாதேவனை காவலுக்கு இட்டுச் செல்கின்றனர். அவர்கள் அப்பால் போனவுடன் சகாதேவன் தன் தந்தையின் இறுதி வாக்கை மீற விரும்பாமல் அவரது சுண்டு விரலை மட்டும் உடைத்து தின்று விடுகின்றான். உடனே அவனுக்கு முக்காலத்தையும் உணரும் சக்தியும் கிடைக்கிறது. விறகுகளை கஷ்டப்பட்டு தூக்கி வந்த பாண்டவர்கள் மிகவும் களைப்புடன் விறகு கற்றைகளை கீழே போட்டுவிட்டு களைப்பாக அமர்கின்றனர். கிருஷ்ணரும் ஒரு விறகு சுமையை தூக்கி வருகிறார். ஆனால் அந்த விறகு கட்டு அவர் தலைக்கு அரை அடி மேலே காற்றில் மிதந்து வருகிறது. அது மற்றவர்களின் கண்களுக்கு தெரியவில்லை, சகாதேவனுக்கு மட்டும் தெரிகிறது. கிருஷ்ணரும் மிகவும் களைப்படைந்தவர் போலவே அப்பா என்று விறகை போட்டுவிட்டு அமர்கிறார். அவர் அருகில் சென்ற சகாதேவன், கண்ணா, எல்லோரும் விறகை சுமந்து வந்தார்கள், அவர்கள் களைப்பாவது நியாயம். உன் விறகு கட்டை காற்றில் மிதந்துதானே வந்தது, நீ ஏன் களைத்தது போல் நடிக்கிறாய் என்று கேட்டான். கிருஷ்ணருக்கு விஷயம் விளங்கியது. சகாதேவனை தனியே அழைத்துச் சென்று அவர் கேட்க சகாதேவன் விரலை தின்றதை ஒத்துக்கொள்கிறான். எதிர்காலம் தேவ ரகசியம் என்றும் இறைவன் போக்கில் குறுக்கிடுவது அதர்மம் என்றும் கிருஷ்ணர் கூறுகிறார். தனக்கு தெரிந்த விஷயங்களை எப்பொழுதும் எவரிடமும் சொல்லக்கூடாது என்ற சத்தியமும் வாங்கிக் கொள்கிறார். சகாதேவன் தன் வாக்கை இறுதி வரை காப்பாற்றுகிறான். ஒரே ஒரு முறை மட்டும் யுதிஷ்டிரர் மிகவும் வற்புறுத்தி கேட்டதால் உங்களால் நம் குலம் அழியும் என்ற ஒரு உண்மையை மட்டும் சொல்கிறான். மனம் வருந்தும் அவர் தன்னால் தன் குலம் அழிய விடமாட்டேன் என்றும் இன்று முதல் யாரிடமும் மோதுவதில்லை என்றும் யார் கோரிக்கைகளை மறுப்பது இல்லை என்றும் முடிவு செய்கிறார். அதன் காரணமாகவே சூதாட துரியோதனன் விடுத்த அழைப்பை நிராகரிக்காமல் பங்கேற்கிறார். சகல தர்மங்களையும் அறிந்த தர்மர் என்று அழைக்கப்பட்ட யுதிஷ்டர் சூதாட ஒப்புக்கொண்டதன் ரகசியம் இதுவே. பாரதத்தில் கண்ணன் மாயாவி என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.